வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி சுவையான லேம்ப் சாப்ஸ் பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மாவில் நல்லா நனைச்சிட்டு இதை தூக்கி அப்படியே எண்ணெயில் போட்டு நல்லா பொன்னிறம் வரா மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு பொரித்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சரி, என்னை தொடர்ந்து வாங்க, நான் எப்படி செஞ்சேன்னு உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். இந்த பகுதியானது வந்து ஃப்ரான்ஸேல காத்து இல்லைன்னா கொத்லட்னு சொல்லுவாங்க. ஆட்டுக்குட்டினா அஞ்சோன்னு சொல்லுவாங்க. இந்த ஊரில் இது ரொம்ப விலை, கிலோ இருபது யூரோ ஆகுது. அது இல்லாமல் இது நான் எழுநூறு கிராம் எடுத்ததொட்டு பதிமூணு ரூபா சொச்சம் ஆச்சு. இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் நான் ஒரு குக்கரில் போட்டுட்டேன். இது குக்கர் தேவையில்லை, நீங்கள் சாதாரண எண்ணத்துலேயே போடணுன்னா. இதுக்கு மேலே நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் நான் அரை டீஸ்பூன் தான் போட்டேன், இது ரொம்ப காரமாக இருந்தது. அப்புறம் மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன் போட்டேன். இஞ்சித்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, அதே மாதிரி பூண்டு தூளும் ஒரு அரை டீஸ்பூன் போட்டேன். செரிமானத்துக்கு மறக்காமல் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூள், சோம்பு அதை வந்து போடுங்க. நான் முழுசாக இருந்ததொட்டு நான் அப்புறம் இடித்து போட்டேன். இது கூடவே இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி தேவை தேவைப்படும். இப்போது அத்தனி தூளையும் அந்த கறி மேலே கொட்டிட்டு மேலே தண்ணியை ஊற்றிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இந்த குக்கரை மூடிட்டு நீங்கள் வேக விடுங்க. சாரி, நடு நடுவில் நாய்க்குட்டி கத்துற சத்தம் கேட்கும், கண்டுக்காதீங்க. ஏன்னா என் நாய்க்குட்டி கூப்பிடுதுங்க என்ன. முதல் விசலுக்கு அப்புறம் அஞ்சு நிமிஷம் கணக்கு வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா கறி வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் அப்படி எடுத்து பார்த்ததில் கறி நல்லா வெந்திருந்தது. இதுதான் கரெக்டான பதம். இப்போது இந்த கறியை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்துருங்க. அந்த அடியில் இருக்குல்ல அந்த தண்ணி, அந்த தூள்லாம் போட்ட தண்ணி இருந்ததில்ல, இதை நல்லா ஆற வைக்கணும். அதுக்கு தான் நான் சும்மா இதை வந்து கிளறி விட்டுன்னு இருக்கிறேன். இந்த ஊரில் சீக்கிரம் ஆறிடும், குளிர் ஊர், வீடே ஜில்லுன்னு இருக்கும். அதனால் வந்து கடியே ஆறிடும். இந்த மாதிரி கலந்திங்கன்னா சீக்கிரமாக ஆறிடும். ஏன்னா ஆற வச்சு போடுறது நல்லது. நம்ம இதில் பார்த்திங்கன்னா அரிசி மாவு போட போகிறோம். அரிசி மாவு நான் ஒரு கரண்டி தான் போட்டேன். டேபிள் ஸ்பூன் ஒன்றே ஒன்று போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மைதா மாவு நாலு ஸ்பூன் அளவுக்கு போட்டேன். அதே டேபிள் ஸ்பூனில் தான் போட்டேன். அரிசி மாவு மொறுமொறுப்பு தன்மை கொடுக்கும். அதே மைதா மாவு பார்த்திங்கன்னா சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும். அதனால் வந்து அரிசி மாவு குறவாக போட்டால் போதுமானது. இதுக்கு மேலே நம்ம ஒரு முழு முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். அதையும் நல்லா கலந்துருங்க. மாவு வந்து ரொம்ப கட்டியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சோண்டு தண்ணி, ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றினேன். ஊற்றி கரெக்டான பதத்துக்கு கொண்டு வந்தாச்சு. இதெல்லாம் நம்ம கண் பார்த்து கை செய்யணும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. மாவு நினச்சி பொரிக்கிறது கரெக்டாக இருக்கும். நிறையா மாவு செஞ்சாலும் வேஸ்ட்டாக போயிடும். அதே தூள்லாம் போட்ட தண்ணியிலே நீங்கள் கறி வேக வச்ச தண்ணியே இதுக்கு பயன்படுத்தினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பஜ்ஜி. இப்போ பாருங்கள், இந்த பஜ்ஜியை நான் இந்த கறியை எடுத்து அந்த மாவில் நல்லா நனைச்சிக்கோங்க. இது நான் ஒரு சின்ன பாத்திரத்தில் தான் பாதி எண்ணெய் ரொம்புற மாதிரி போட்டிருக்கிறேன். எண்ணெயை வந்து நீங்கள் நிரப்பி வைக்காதீங்க, அப்புறம் பஜ்ஜி போடும்போது வெளியில் வந்து அது வந்து ஆபத்தாயிடும்.
எண்ணெய் வழிய வாய்ப்பு இருக்குது. அதனால் பாதி அளவுக்கு போடுங்க. அதேமாதிரி பெரிய பாத்திரம் வச்சு இந்த ஆறு துண்டு கறிக்காக நம்ம பெருசாக வச்சு செய்யக்கூடாது. இப்போ நான் எண்ணெயை வந்து செக் பண்ணின்னு இருக்கிறேன், எண்ணெய் எம்பி வருதா அந்த போட்ட மாவு. ஆனால் பொறுமையாக எம்பிச்சு இன்னும் கொஞ்சம் சூடாகணும். இப்போ நான் மூணாவது தடவை போடும் போது பாருங்கள், மாவு நல்லா எம்பி வருது. இது போதுமான சூட்டில் இருக்குதுன்னு அர்த்தம். நம்ம போட்டோன்னே கரெக்டாக வந்துடும். அதிக சூடாக இருந்தால் தீஞ்சு போயிடும். இப்போ நான் அந்த கறியை அதில் போட போகிறேன். போட்டு நல்லா பொரியட்டும். நம்ம அதுக்குள்ளே மீதி கறியெல்லாம் அதில் போட்டு வைப்போம். இந்த நீங்கள் இந்த சாப்ஸை வந்து நீங்கள் சுட சுட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால் போட்டு வச்சு சாயங்காலம் சாப்பிட்றதா இருந்தால் மத்தியானமே போட்டு வைக்காதீங்க, நல்லா இருக்காது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி போட்டால் நல்லது. அதனால் நீங்கள் சாப்பிடும் போது போடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. நான் திருப்பி விட்டுட்டேன். இப்போ அந்த பக்கமாக வெந்து வருது. அதுக்குள்ளே நான் இருந்த கறி எல்லாத்தையுமே நான் மாவில் போட்டுட்டேன். அது ஊறின்னு இருக்கட்டும். ஆனால் நான் எல்லாத்தையும் இப்போயே செய்ய போகிறது கிடையாது. இப்போது கொஞ்சோண்டு முட்டை சோறு தாளித்து வச்சுருந்தேன். அந்த சோறு கூட தான் நான் இந்த கறியை வச்சு இது என் மகனுக்காக நான் கொடுக்குறேன் மத்தியானம் சாப்பாட்டுக்கு. இதுக்கப்புறம் சாயங்காலமாக என் ஹஸ்பண்ட் வேலையிலேருந்து வந்ததுக்கப்புறம் தான் மீதி கறியெல்லாம் நான் போட்டு மீதி எல்லாருக்கும் பரிமாறுவேன். இப்போதைக்கு நான் இந்த ஒரு கறியோடு நிப்பாட்டிக்கிட்டேன். இதுக்கப்புறம் என்ன செய்யணும் தெரியுமா? நீங்கள் போய் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பஜ்ஜி போட்டு எல்லாரையும் மகிழ்வீங்க. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த கொத்லத் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அடிக்கடி வாங்கி சாப்பிடாதீங்க, கொலஸ்ட்ரால் ஏறிடும். அதனால் அடக்கி வாசிப்போம். இது வந்து என்னைக்காவது ஒரு நாள் ஆசைக்கு வாங்கி செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோடு முடியுது. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.